அவங்கள திருத்தணும் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணம். அதுக்கும் வழி இல்லை. முதல்வரும் சரி, அதை ஒழுங்கா நான் சொல்றதும் இந்த மக்களுக்காக தான் சொல்றேன், ஒழுங்கா செய்யணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். கஷ்டத்துல இருக்கும்போது அரசாங்கம் உதவி செய்யணும். ஆனா எந்த உதவியும் செய்யாம அவங்க கிட்ட இருந்து பணத்தை பறிக்கிற வேலைய இந்த அரசாங்கம் செய்யுது. இந்த அரசாங்கம் மொத்தத்துல பாத்தீங்கன்னாக்க பொதுமக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக வரல. அவங்கள பொறுத்த வரைக்கும் அதிகாரத்தை சுவைக்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்துலதான் இன்னைக்கு இந்த அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரிதான் எல்லா இடத்துலயும் நடக்குது. இது இவங்க வேலை செய்யறது சரியில்லை. அதையும் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்கள திருத்தணும் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணம். அதுக்கும் வழி இல்லை. ஏன்னா நான் உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு நல்லா தெரியுது, எல்லாம் கஷ்டத்துல இருக்கீங்கன்னு தெரியுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க எதுல எடுத்தாலும் ஊழலா இருக்கு, எங்க பார்த்தாலும். அதாவது ஒரு அரசாங்க இதுக்கு போய் ஒருத்தங்க போயிட்டு வெளில வரணும்னா அவங்க கையில இருந்து அவ்வளவு காசு செலவு பண்ண வேண்டியதா இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு கேட்கவே வேண்டாம், அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. பெண்கள்லாம் வெளியில போக முடியல, அதையும் சொல்றாங்க என்கிட்ட. அது மட்டும் இல்ல, பஸ் சுத்தமா கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் திருத்திக்கணும் அவங்க. முதல்வரும் சரி, நல்லா இந்த ஆட்சியை கொண்டு போறதுக்கு உண்டான வேலையில இறங்கணும். இவ்வளவு நாள் சும்மா இருந்திருக்கீங்க. இப்ப நான் அங்கங்க என்ன தப்பு நடக்குதுங்கிறத விவரமா எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை ஒழுங்கா நான் சொல்றதும் இந்த மக்களுக்காக தான் சொல்றேன், ஒழுங்கா செய்யணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இந்த மக்களுக்கு ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது அரசாங்கம் உதவி செய்யணும். ஆனா எந்த உதவியும் செய்யாம அவங்க கிட்ட இருந்து பணத்தை பறிக்கிற வேலைய இந்த அரசாங்கம் செய்யுது. அதை நிறுத்திக்கணுங்கிறதையும் சொல்லிட்டு உங்களை எல்லாம் இந்த மலையில எனக்காக காத்திருந்து இவ்வளவு தூரம் நின்று இருக்கீங்க. உங்களெல்லாம் நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். என்னைக்குமே நான் மக்களோட தான் இருப்பேன். இதுதான் என் வழி, என்னோட பயணம் உங்களோட எப்போதுமே தொடரும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு, அண்ணா நாம வாழ்க, புரட்சி தலைவர் நாம வாழ்க, புரட்சி தலைவி அம்மா நாம வாழ்கன்னு சொல்லி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.